கந்த குரு கவசம். கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதியை நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தன்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவணபவாகுவா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம். தனைத்தான் அறிந்த தன் தன்மயமாக்கிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவே ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்துடுவீர் வந்துடுவீர் அவதூத ஸ்கந்த குருவாய் ஆண்டவனே வந்துடுவீர். அன்புருவாய் வந்ததனை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி போற்றி முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அற்புதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைத்தனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமியுன்னை அரிஜோதியாய் காண அகத்துள்ள குமராணி அன்புமயமாய் வருவாய். அமர தன்மையினை அனுகிரகத்திடுவாயே வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியாய் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகானி திருஞான மருள் பெறுவாய். செல்வ முத்துக்குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறிவோனை அண்ணாமலையோனை அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்குன்ற குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா தீரனாயாக்கிடுவாய். எட்டு கொடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவ சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணம் ஐயா. அறிவொளியாய் வந்த நீ கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனை ஜெகத்குரு கருளியவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனை சிவானுபூதித்தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவன சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுணாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானை மனதையும் மாய்த்திடுவேர். பச்சைமலை முருகா இச்சையும் கலைந்திடப்பா. பழமலை ஆண்டவனை பாபங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனை விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரு ஞானவரமணக்கருள் விரைவில் நிமலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனை மனமாய அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்தல் வந்துடுவீர். மயிலத்து முருகனை மனதுக்குள் வந்துடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்துடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் பொக்கிடுவீர். வள்ளிமலை மேல் முருகா வேல் கொண்டு வந்துடுவீர். வடபழனி ஆண்டவனை வெல் வினைகளை போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா எமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். ஆறுபடை குமரா மயில் ஏறி வந்துடுவாய். பணிவதே பணி என்ற பணிதனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன். அருப்பெரு ஜோதி அன்பன கருள்வாயே. படர்ந்த அன்பனை நீ பரபிரம்ம என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள் உயிராகி இருப்பதும் அன்பென்றாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமனம் அன்பே அருள் மந்திரம் என்றாய். அன்பை உள்ளத்திலே அசையாதமன் தடுப்ப சக்தியை தந்து தடுத்தாற் கொண்டாடுவோம் வருவாய் அன்பனை வந்தருள் ஸ்கந்தகுரு யாவருக்கும் இனிய நீ யாவருக்கும் இளைய நீ யாவருக்கும் வலிய நீ யாவருக்கும் மானோய் நீ. உனக்கொரு கோயிலை நகத்துள்ளே புனைவனே சிவசக்தி குமரா சரணம் சரணம் ஐயா. அபாயம் தவித்து தடுத்தாட்கொண்டருள்வாய் நிழல்வேல் நீ நெருப்பு மண் காற்று வானதிலும் பகமையாற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானன தற்றமை ஞானம் அருள்வாய் நீ முக்திக்கும் வித்தான முருகா கந்தா. சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமம் வைத்தும் அம்பிகை புதல்வாய் ஏழை காக்க நீ வேலேந்தி வந்திடப்பா. தாய தந்தைய முருகோ தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவானுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்த குரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் நீ வந்தருள்வாய். உள்ளொலியை முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவ சிவகுரு வா வா வா. வேலாயுதத்தன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன் யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரைமை கண்ட தெய்வமாய் மெத்தியாய் உலகை மெத்தென்று அறிந்திரச்சை அபயம் அபயம் கந்த அபயம் என்று அலறுகிறேன். அமைதியை வேண்டிய அருமுகா வாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமைவல் குமரவேல். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியது அருளை அருளதும் கடனேயாம். உன் அருளாலை உன் தாள் வணங்கிட்ட நஷ்டமா சக்திகளை அடியனுக்கு அருளியப்பா. அஜபை வழியிலே அசையமால் இருந்து விடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருளொளி காட்சி அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவர்களையும் நீ தந்துவிடு. அனுகிரகத்திடுவாய் ஆதிகுருநாத கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்த பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்சை. அருள் வெளி விட்டுவனையகலா தெரிந்திடுவாய் அடிமை காத்திடுவேர் ஆறுமுக கந்தகுரு சித்திலே பெரிய ஞான சித்தினி அருள சீக்கிரம் வருவாய். சிவானந்தம் தந்தருள்வாய். சிவானந்தம் தந்தருளை சிவசக்தி ராக்கிடுவாய். சிவனை போல என்னை செய்திடுவாய் உன் கடனே. சிவசக்தி குருநாதா சிவசக்தி குருநாதா ஸ்கந்த குருநாதா கதறேன் கேட்டிருவாய். தாளினை பிடித்தேன் தந்தடு வரமெனக்கு திருவரு சக்தியை தடுத்தாட்கொண்டருவாய். சத்துரு பகைவிலை சண்முகா உழைத்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரன் காப்பாற்றம் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்து காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவேலால் காப்பாற்றும் தென்மேற்கில் என்னை திருவேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால்மருக ரட்சிப்பாய். வடமேற்கில் என்னை மயிலோனை ரட்சிப்பாய். வடகிழக்கினை காப்பாற்ற வந்திருவே சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீதே வருவீரே. பத்திக்கும் தூரம் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையும் சிவசனையும் சிவகுரு ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நிதனதில் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும். கண்கள் இரண்டையும் காங்கையும் காக்கட்டும். உதட்டினை தையும் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பை வயிற்றை மல்லி மணாளன் காக்கட்டும். மனதை முருகன் மாத்தனடி காக்கட்டும். ஸ்ரதேத்தில் ஸ்கந்தன் இனிதில் நிற்கட்டும். உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபி குய்மம் லிங்கம் நவையோடு குதத்தோடு இடப்பை முழங்கால இணையான கால்களையும் புறங்கால் விலகளையும் பொறுத்து முகர் அனைத்துமே ரோமத்வாரம் எல்லாம் உமை மால ரட்சிப்பால். தோல் ரத்தமா செய்யும் மாம்சம் என்பம் மீது செய்யும் ஆறுமுக காத்திடுவேர். அமரத்தல காத்திடுவேர். எனக்காரமற்று அருளியாயிருந்தும் முருகாவனுக்காக வேல் கொண்டு வந்திடுவேர். பாபத்தை பொசுக்கி பாரமெல்லாம் சிறப்புறவை ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் என்றும் கிளௌம் சௌம் நமவென்று சேர்த்திடப்பா நாள்தோறும் இருந்த நமவரை ஒன்றாக சேர்த்திடப்பா ஒன்றாக கூட்டியமை உள்ளத்திலே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திடப்பா முருகனின் மூலம் அதை முழு மனதோடு திட்டால் மும்மலம் அகன்றுவிடும் முக்தி உணர்ந்த கையிலுண்டா முக்தியை வேண்டுமே எத்தைக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தர்களுமாகும் அப்பா ஸ்ரீதயத்தில் முருகனை இருத்துவிட இக்கணமே இக்கணமே மூல மந்திரம் ஏத்துவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவர்க்கு கால பயமில்லடா காலனை நீ ஜபிக்க கந்தனை பற்றிட சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதா தன்னுள்ளே பெருஞ்சுட உன்னுள்ளே தான் இருப்பேன். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினின் மூலமே முளைத்தனை ஜபிக்க முக்தனுமாகிடல் ஆசூர லட்சமத்தை அன்புடன் ஜபத்தை விட இதெல்லாம் கிட்டம் மகன்றோடும் மூ உலகம் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூ உலகில் இணையற்ற பட்சனுமாவாய் நீ கோடி தரும் ஜபத்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜன்மம் கிடைத்தேர ஜபித்திடுவாய் கோடியமை வேதாந்த ரகசியம் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூஷமத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியை தோன்றிடுவான் அருப்பெரு ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்தாட்கொள்வான் சத்தியமாய் சித்தியும் முக்தியும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுள்ள நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடுவனை பார்த்திட செய்தரப்பா பகுத்தறிவான கந்தன் பரகுன்றில் இருக்கின்றான். பழனியில் நீயும் பழம் ஜோதியானாய் நீ பரவன் பிரம்மனுக்கு அருளியவா பிரணவா பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மணமாக்கிடுவாய். திருச்செந்தூரின் சக்திவேல் தங்கிவிட்ட பழமுதிர் சோலையில் பரஞ்சோதி மயமானாய் நீ சுவாமி மலையிலே சிவசாமி கருளினி குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே ஸ்கந்த குருநாத ஸ்கந்தாசிரம ஜோதியை பிறப்பையும் இறப்பையும் பெய்த்து காத்திருவாய். பெருமாமை என்கிற பெருவரும் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறைந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமுமே. சரவண பவனே சரவண பவனே உன் அருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்கு உயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா. என்னில் என்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியம் தந்தருள்வாய். இடகலை பிங்களை ஏதும் அறிந்திலே நான் இந்திரமடக்கி இருந்து மருகிலே நான் மனதையும் அடக்க வழி ஒன்று அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவுடையை பற்றினை சிக்கனவே சிக்கனவே பற்றினை செப்பிடுவர் உபதேசம் காம கசடுகள் யாவும் கலைந்திடுவாய். சிக்தியும் சிவசக்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்தரச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை தடைமுறை நினைத்திடுவே திருவுருள் தந்திடுவாய். திருவுருள் தான் பொங்கிடவே திருவுருள் ஒன்றிலே நிலைப்பெற செய்திடுவாய். நிலைப்பெற செய்திடுவாய். நித்யானந்தம் அதில் நித்யானந்தமே நின்னருவாகையினால் அத்வையானந்த தெளிமை பொழுதும் அழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான் மறை வித்தகா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதருள் மெய்ப்பொருள் காட்டி மேன்மையடைந்திடுவாய். வினைகள் யாவுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்திரங்கள் அனைத்தும் தடை கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை ஈர்விழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திட மெய்யருளாம் முன்னருளாலே முருகா இருந்திட்டாய். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனை ஆறுமுகமான குரு அருந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமை வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு அருளிடவா. அரைகணத்தில் நீயும் ஆடி வருவாய் அப்பா. வந்ததனை தடுத்து வழியாட்கொள்ள வரத குரு அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தரை ஞானம் அருள்வாய். நீ ஞான தண்டபாணியை என்னை ஞான தண்டமாக்கிடுவாய்.
அகந்தை எல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்பு மயமாக்கி ஆட்கொள்ள வையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவென்று நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் முன்னருளாமை அன்பையே உறுதியாக நானும் பற்றிட வந்துடுவாய். எல்லை இல்லாத அன்பே இறைவெளி என்றாய் நீ. அங்கினாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சக்தியும் அன்பே நித்தியும் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோஷம் அன்பே பிரம்மனும் அன்பே அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்குமெங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா. அன்பில் உறையும் அருகுருநாதரே தான். ஸ்கந்தாசிரமத்தை ஸ்கந்த குருவானகான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே. ஸ்கந்தாசிரமத்தை ஸ்கந்த ஜோதியம் ஆத்ம ஜோதியம் அமைந்திட்ட ஸ்கந்தகுரு இருளை அகற்றிடவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய். முக்தியும் தந்திடுவாய். மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு. உனையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை ஒன்று தான் நன்கறிந்து கொண்டேன். நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடு தருள்வீரே. நடுநெற்று தானத்து நான் உன்னை தியானிப்பேன். பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய். சிவயோகியான என்னை செய்திடும் குருநாதா. ஆசை அறுத்த அறநடியை காட்டிவிடும். மெய்யடிராக்கி மெய் வீட்டில் இருந்துவிடு. கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே கமருகுருமானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா. கருவூரார் போற்றும் காங்கேயன் ஸ்கந்தகுரு. மருதமலை சித்தர் மகிழ்ந்த பணி பிரம்மகுரு. சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே. சிவவாக்கிய சித்தர்களை சிவன்மலையில் போற்றவரே. பழனியில் போகருமை பாரோர் வாழ்ந்த பிரதிஷ்டித்தான். புலிபாணி சித்தர்களால் படை சுந்த பிரம்மகுரு. கொங்கில் மலைந்திட்ட ஸ்கந்த குருநாதா. கள்ளம் கபடம் மற்ற வெள்ளை இல்லம் அருள் வீரை கற்றலோடு என்னை கலைப்புற செய்திடமே. உலகெங்கும் நிறைந்திருக்கும் கந்தகுரு இல்லிடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நால்வர் நகரின் அவமிரண்டும் சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கேல். கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிக்கொண்டாய். சீலம் நிகர்ந்த சேலமா நகரத்தில் கன்னிமாரோடு இணை கந்தகிரி அதனால் ஸ்கந்தாசிரமத்தில் சந்தன சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியை ஆதி மூலமே மானகுரு ஐச்சியை நிக்கிடுவாய் தலைச்சியை அகற்றிடுவாய். சுகவேசன் மனமே சுப்பிரமணிய ஜோதியை பேரின்ப மகிழ்ச்சியை பெருகிட செய்திடப்பா. பரமானந்த முதலனை மறக்க பாலைப்பாய் மால்மருகா வள்ளி மணாலம் ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன். ஜோதி பழமான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா பழனி என்றதன் பழனிமலை இருந்தாயோ திருவாவின் குடியில் திருமுருகனானாயோ. குமரா முருகா குருகா வேலவனை அகத்தியருக்கு தந்தாட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதென்று கலசம் புகழ்ந்தான். அவ்வைக்கு அருள் செய்த அறுமுக ஸ்கந்தகுரு ஒழுக்கமுடு கருணையும் தவத்தையும் தந்தல்வாய். போகற்கு அருள் செய்த புவனா சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டாடுப்பா. ஆண்டி கோலத்திலே அனைத்திடுவாய் தண்டுனை தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேல் ஸ்கந்த ஜோதியானவனே கடைக்கண்ணால் பாத்தடப்பா கருணையிலே ஸ்கந்தகுரு ஏழை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன் நாமம். உனையின்றி வேறொன்று ஒருபோதும் நம்பிலே நான் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனை கந்தனென்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடி திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனா மைந்த மைந்தனே புண்ணியமூர்த்தியக்கேள் நின்னாமம் ஏத்துவதை நான் செய்யும் தவமாகும். நாத்தழும் பேரவையே திருவன் நின்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டெர்வென் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன். அங்கினாதபடி எங்கும் முருகனப்பா. முருகன் இல்லாவிட்டால் மூவுலகம் ஏதப்பா. அப்பப்பா முருகனின் அருளெல்லாம் உலகம் அப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன். ஸ்கந்தவரன் சங்கமாய் ஸ்கந்தவனாய் உருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் ஸ்கந்தகுரு. ஸ்கந்தாசிரமத்துக்கும் ஸ்கந்தகுரு அடைபற்றி சரணமடைந்தவர்கள் சாயுஜம் பற்றிடுவீர்.
சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் இல்லை அப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுரு குருநாதா சத்தியம் கனவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறில்லை ஸ்கந்தகுரு வேறில்லை ஸ்கந்தகுருவே சத்தியம் சத்தியமே ஸ்கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாகிவிட அழிவற்ற பிரம்மனாய் ஆக்கிடுவான் முருகன். திருமுறைகள் திருமுருகன் செப்பதை இதுவேதான் ஸ்கந்தகுரு கவசமதை சொந்தமாகி கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பு வினைகளும் பிறவி பிணைகளும் பிரம்மானந்தம் உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் இம்மை பொருணை போற்றிடுவேர். மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜிப்பர். அனுதினமும் கவசத்தை அன்புடன் நேத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சென்ற என்று செப்படப்பா. கவலை கன்றிடுமே கந்தன் அருள் பொங்கிடமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடமே. கந்தன் கவசமே கவசென்று பிறந்துவாய் கவசமே துவரில் கலியை ஜெயித்திடலாம். கலை என்ற அரக்கனை கவசம் விரட்டிடமே. சொன்னபடி செய்த சுகவடுவாய் மனமேனே. ஸ்கந்தகுரு கவசத்தை கருதொன்று ஏத்துவர்க்கு அஷ்டம் ஐஸ்வர்யம் தரும் அந்தமெல்லாம் இன்பம் தரும். ஆள் போல் தழைத்திடுவன் அழகு போல் வேறிடுவன் வாழையடி வாழை போல் வம்சத்தை பெற்றிடுவன். 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன். சாந்தியும் சௌபாக்கியம் ஸ்வர மங்களம் பெருகிடுமே. ஸ்கந்த ஒரு கவசம் கருத்தில் ஏற்றுவதில் கர்வம் காபதோஷம் கலிதோஷம் அகன்றுவிக்கும் முன் செய்தவனே என்று முருகன் அருள் கிட்டிவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு அதி சுலபமாய் கிட்டும். ஆசாரம் சீலமுடன் ஆதி நேம நிஷ்டையுடன் கள்ளமில்லா வளத்தோடு கந்தகுரு கவசந்தனை சிரத்தா பக்தியுடன் சிவகம் நினைத்து பாராயணம் செய்தவர்கள் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசம் மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பாகர்வல் திருமுருகன் வேல் கொண்டு தீக்குள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு. கவலையெல்லாம் நிச்சயமாய் ஞான ஸ்கந்தனின் திருவடியை நம்பி நீ ஸ்கந்தகுரு கவசந்தனை ஓதுவே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவை போல் உனக்கு பெரிதான ஏகபர சுகமண்டாம். என்னாலும் துன்பமில்லை துன்பம் அகன்றுவிடும் தொந்தரவு நீங்கிவிடும் துன்பம் பெருகிவிடும் இன்பம் பெருகிவிடும் இஷ்ட சித்தியும் கூடிவிடும் பிறவி பிணையன்றே பிரம்ம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமே. கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசமதை இருந்து படையிருந்து ஏற்றுவிட ஏற்றினால் தெய்வங்கள் தெய்வர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் ஏவலுமே புரிந்திடுவர் நிச்சயமாய் ஸ்கந்த ஒரு கவசம் சம்சேய பெய்யோட்டம் அஞ்ஞானமும் அகற்றி அருளொலியும் காட்டும் ஞான ஸ்கந்தகுரு. நான் அன்று முன்னிற்பன் உள்ளொலியாய் இருந்து முன்னில் தானாக்கிடுவான். என்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உன்னை காட்டிடுவன். ஸ்கந்தகுரு ஜோதியான கந்த கந்தகிரி இருந்தும் தண்டாயுதம் தாங்கி தருகிறான் காட்சியமை கந்தன் புகழ்பாட கந்தகிரி வாருமனை ஸ்கந்தகிரி வந்து நிதம் கண்டும் கண்டுமெஞ்ச கதிரை கலிதோஷம் அகன்றுவிக்கும் கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்த பாரல் புகழ் பெருமன். ஸ்கந்தகுரு கவசம் பலம் பற்றது பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசம் முதன் உள்ளொழுக்கும் போகும். இருதரம் ஏத்திவரில் எண்ணிதெல்லாம் கிட்டும். மூன்று முறை மோதின் முன் நிற்ப ஸ்கந்தகுரு. நான்கு முறை ஓதி தினம் நல்லவரம் பெறுவீர். ஐந்து முறை தினம் ஓதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறை ஓதி ஆறு முறை ஆறுதலை பெற்றிடுவீர். ஏழு முறை தினமோதின் எல்லாம் வசமாகும். எட்டு முறை ஏத்தல் அஷ்டம சித்தி கிட்டும். ஒன்பது தரம் ஓதின் மரண பயமொழியும். 10 தரம் மேத்தி நித்தம் பற்றது வாழ்வீரே. கன்னிமாரோடையிலே நீராடி நீர் பூசி கந்தகுரு கவசமுதை கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டைமை கைகூடும். கன்னிமாரோடை நீரை கைகளிலே நீரெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவை உச்சியிலும் தெளித்துட்கொண்டு விட்டால் சித்தமலம் அகன்று சித்த சித்தியும் கொடுக்கும். கன்னிமா தேவிகளை கன்னிமாரோடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறினான ஸ்கந்தகுரு கவசமதை பாராயணம் செய்த உலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோ.